ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி பொதுவான பலன்களை பார்க்கலாம். இது கண்டிப்பாக உங்களோட ஒவ்வொருவருக்குமே எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் சரியாக இருக்கும். எந்த அளவுக்கு சரியாக இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. உங்களோட இந்த ஆயில்யம் நட்சத்திரம் சந்திரனோட வீடு, சந்திரனோட வீடு கடக ராசி. நீங்கள் புதனனுடைய நட்சத்திரம் இந்த ஆயில்யமான நீங்கள். நீங்கள் வாழ்நாள் முழுதும் வணங்கி வர்ற தெய்வம் அதி தேவதைன்னா ஆதிசேஷன். அதாவது நீங்கள் ஸ்ரீரங்க அரங்கனை நீங்கள் வழிபடலாம். அரங்கன் கிட்ட இருக்க ஸ்ரீரங்க அரங்கன்கிட்ட இருக்க ஒரு விசேஷம், அது சேஷன் ஆதிசேஷன் மேலேயும் அவர் அதுக்குள்ளேயும் படுத்திருக்காரு. அவரோட ஒவ்வொரு அங்கங்களுமே ஒவ்வொரு பெருமாளை குறிக்கக்கூடியது. உதாரணமாக சொல்லணுன்னா அவருடைய வாய் வந்து அந்த வாயில் இருக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணன், மகாபாரதத்தில் வர்ற அந்த கிருஷ்ணன். அதுபோல் ஒவ்வொரு இடமும் கண், காது, சோல்டர் எல்லாமே வந்து ஒவ்வொரு பெருமாளை கொண்டது. அதுக்குள்ளே அந்த ஸ்ரீரங்க அரங்கனுக்குள்ளே எல்லா பெருமாளும் அடக்கம் அப்படிங்கிறதால நீங்கள் கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் போது ஸ்ரீரங்க பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களோட நட்சத்திரம் என்ன மாதிரி வடிவத்தில் வானில் இருக்குது அப்படின்னா இரு பாம்புகள் பிணைந்தது போல். அதனால தான் உங்களை அந்த ஆதிசேஷன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதாவது பாம்பு சம்பந்தப்பட்ட எல்லா தெய்வங்களையும் நீங்கள் வ வணங்கி வரணும். சிம்பிளாக சொல்கிறதா இருந்தால் நீங்கள் கொண்டு வந்த கர்மா சூரியன் கர்மா. ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு கர்மாவை கொண்டு பிறப்போம். அதாவது உங்களோட வாழ்நாள் முழுதுமே ஒவ்வொரு திசையிலும் சூரியன் சம்மந்தப்பட்டே வரும். அப்பாவுக்கு நீங்கள் போன ஜென்மத்தில் கேர் கொடுக்கல அப்படின்னா இப்போ உங்கள் அப்பாவால் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் கிடைக்காம போகலாம். அதுபோல் நீங்கள் அப்பாவை எப்பயுமே வந்து அனுசரித்து போகணும். அப்போ உங்களோட சூரியன் கர்மா கரையும். சூரியன் கர்மாங்கிறதால தினமுமே காலையில் சூரியனை வழிபட்டுட்டு நீங்கள் காலை உணவை எடுக்கும்போது பல அற்புதங்கள் உங்களால் உணர முடியும். உங்களை சுற்றி சுற்றி இருக்கிறவங்க சூரியன் சம்மந்தப்பட்டவங்களாவே இருப்பாங்க. அதாவது உங் உங்களோட தகப்பன் வழி சொந்தம், தாய் வழி சொந்தம், உங்கள் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்ட துணையினுடைய சொந்தம், உங் நீங்கள் சிஸ்டர் பிரதரோடு இருக்கிறது, உங்கள் சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே அந்த சூரியன் சம்மந்தப்பட்டவங்களாவே வருவாங்க. நிறைய பேர் அரசு வேலையில் இருக்க குடும்பமாக உங்களது இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சிம்ம ராசிக்காரங்களாக இருப்பாங்க, சிம்ம லக்னக்காரங்களாக இருப்பாங்க. சூரியனோட நட்சத்திரமான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரக்காரங்க உங்களை சுற்றி சுற்றி இருப்பாங்க. அவங்ககிட்ட இருக்க நல்லதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். அவங்க சொல்லக்கூடிய தீயதை விட்டுறணும், பகைச்சிக்க வேண்டாம் எப்பயுமே.
அப்படி போனீங்கன்னா உங்களோட அந்த கர்மா கரையும் குறையும். படிப்புன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் தொடர்பு, பப்ளிக் தொடர்பு உள்ள எந்த வேலைக்கான படிப்பையும் நீங்கள் படிக்கலாம். அப்படின்னா என்ன, ஒரு மளிகை கடையிலேருந்து டீ கடையிலேருந்து ஒரு பெரிய கம்பெனிக்கு அட்வைசராக இருக்கிறது வரையிலும். ஏன்னா புதனுடைய நட்சத்திரமும் புத்தி கூர்மைன்னு சொல்கிறது. அதனால் சீக்கிரமாக எதாக இருந்தாலும் அப்சர்வ் பண்ணிக்குவீங்க. அதனால் அது போல் மேம்பட்ட படிப்புகளை நீங்கள் படிக்கலாம். அதுபோல் உங்களோட வாழ்க்கையுமே அற்புதமாக அமையும். நீங்கள் பெண்களாக இருந்தால் உணவு தொழில், அதாவது ஒரு ஒரு நாலு பேர்த்துக்கு நீங்கள் வீட்டில் இருந்தே ச சாப்பாடு செய்து கொடுக்கறது, அதனால வருமானம் ஈட்டுறது. ஏன்னா எத்தனை பேர் அளவுகள் போட்டு மெஷர்மெண்ட்டு போட்டு கரெக்டாக பட்டாலும் ருசி வராது. நீங்கள் சும்மா கண் மதிப்பில் அப்படி அப்படி போடுவீங்க, அவ்வளோ அருமையாக இருக்குன்னு எல்லாரும் பாராட்டுவாங்க. அந்த அன்னபூரணி தாயின் கடாட்சம் உங்கள் கைகளில் இருக்குது. நீங்கள் இந்த ஆயில்ய நட்சத்திரமான நீங்கள் தந்திரசாலிகள். அதனால் அரசியலில் கூட நீங்கள் ஜொலிக்கலாம். ஏன்னா அரசியலில் தந்திரம் வேணும். ஹீலர்ஸ் நிறைய பேர் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு சொல்லு முடியாதவங்களுக்கு, ம ம அதாவது உடம்பு முடியாதவங்களுக்கோ மனசு முடியாதவங்களுக்கோ ஓகே டேக் it easy அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அந்த நோயாளியை தட்டி எழுப்பி அவங்களுக்கு ஒரு அந்த நோயினுடைய தீவிரத்தை குறைக்கும். அந்த அளவுக்கு உங்ககிட்ட அந்த அந்த ஹீலிங் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அதனால நீங்கள் டாக்டருக்கு கூட படிக்கலாம். அது உங்களோட குடும்பத்திலே பாருங்களேன். நீங்கள் இப்போ இதுவரையிலும் உங்களுக்கு இந்த விஷயம் தெரியலன்னா இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்களேன். நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. அதாவது உடம்புக்கு முக்கியமாக ஹீல் பண்ணக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்குது. ஆனாலும் நீங்கள் நிறைய சந்திரன் வீடுங்கிறதுனால மனோகாரகன், நீங்கள் நிறைய இடத்துல மனக்குழப்பம் அடைவீங்க. அதனால் நீங்கள் தினமுமே தியானம் பண்ணிட்டு இரவு தூக்கத்துக்கு போங்க. பாதம் வாரியாக பார்க்கலாம். ஒன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா ஆண் பெண் இருவருக்குமே அறிவு கூர்மை இருக்கும். ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு மீசை வச்சுக்கிறதுல பிடிக்காது. அப்படியா? நீங்கள் அதிகம் சாப்பிட மாட்டீங்க. உங்கள் குடும்பத்தார்கிட்ட உண்மையான அன்போடு இருப்பீங்க. அது உங்கள் குடும்பத்தார் கொஞ்சம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அந்த மாதிரியான இது தெரியாது. நீங்கள் இயல்பாக இருப்பீங்க. பாதம் ரெண்டில் பிறந்தவங்க சிக்கனமாக இருப்பீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போய்கிட்டே இருப்பீங்க. பொருளாதாரத்தை பற்றின அந்த மேம்பாடு பற்றின அந்த சிந்தனை உங்களுக்கு எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் திருமண தடை சிலருக்கு வருது. திருமணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க உங்கள் வாழ்க்கைக்கிட்ட, ஜம்முன்னு இருக்கும் வாழ்க்கை. நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க அழகும் பலமும் சேர்ந்து உள்ளவங்க. அந்த மற்ற மூன்று பாதத்தில் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாமே கலந்து இருப்பீங்க.
வரிசையாக கிடுகிடுன்னு பார்த்துடலாம். பாம்பு போல் உங்களுக்கு தேவையானதை எப்பாடுபட்டாவது நீங்கள் அடைஞ்சிடுவீங்க. நீங்கள் நினைக்கிறத. உங்கள் ஜாதகத்தில் சந்திரனுக்கும் குருவுக்கும் தொடர்போ அல்லது சுக்கிரனோட பார்வை குருவோட பார்வை இருந்ததுன்னா உங்களோட வாழ்க்கை ஜம்முன்னு அமையும். உங்கள் ஜோதிடர்கிட்ட இதை பற்றி ஒரு இது கேளுங்க. சமரசம் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு பிடிக்காதாமே, அப்படியா? விட்டு கொடுக்க மாட்டீங்க. உறவுகள் விஷயத்தில் சரி சரின்னு போங்க. ஏன்னா அதாவது சமரசங்கிற வார்த்தை பிடிக்காது அப்படின்னா எல்லா இடத்துலையும் அதை ஒர்க் அவுட் ஆகாதுல்ல. அதனால் வேலை விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அடுத்தவங்க இல்லையா, அவங்ககிட்டலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் தானே உங்கள் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே வேறு கடக ராசியில் இருக்கீங்க, மனோகாரகனோட ராசியில். அதனால் நீங்கள் அந்த ஒரு சமரசம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து அது கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கோங்க. அதுபோல் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அவ்வளோ பர்ஃபெக்ட் அப்படின்னா உங்ககிட்ட தான் கேட்டுக்கணும். அந்த அளவுக்கு செஞ்சு முடிப்பீங்க வேலைகளை, தேக்கமே விட மாட்டீங்க. உங்களுக்கு நோயின்னு பார்த்தா அந்த து நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய், கொஞ்சம் வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, கொஞ்சம் அதை சாப்பிட்டா இதை சாப்பிட்டா கொஞ்சம் மூச்சு வாங்குது அப்படிங்கிற மாதிரியும், வயிற்று பிரச்சனைகள், கல்லீரல் கொஞ்சம் சூடாகுது, அது கொஞ்சம் ஜான்டிஸ் வருது, மஞ்சள் காமாலை, இது போல் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரலாம். ஏன்னா நீங்கள் மனசை எப்பயுமே கொஞ்சம் தியான நிலையில் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வராது. தினமும் பத்து நிமிஷமாவது தியானம் பண்ணிட்டு படுங்க. அடுத்தது நட்பு அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு நம்புவீங்க, நம்பிடுவீங்க அவங்கள. அப்புறம் பிடிக்கலன்னா தொப்புன்னு கீழே போட்டுருவீங்க. அதனால் உங்கள் கிட்ட வர்ற நபர்களை புரிஞ்சுக்கிட்டு நிதானமாக இருங்க, பகை வராது. உங்களுக்கு சத்து குறைபாடு எப்பயுமே இருக்கும். பொதுவாக எல்லாத்துக்குமே ஆயில்யம் எல்லாத்துக்குமே ஆண் பெண். அதனால நீங்கள் பழங்கள், அந்த நட்ஸ் வகைகள்லாம் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் பாதாம் பருப்பு, வால்நட்டு, வேர்க்கடலை, இதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. காய்கறிகளை கொஞ்சம் நிறைய சேர்த்துக்குங்க. ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் உள்ள உங்களுக்கு பெரும்பாலானோருக்கு ஒரு அறுபது சதவீதம் ஆயில்யக்காரங்களுக்கு முப்பது வயதுக்கு மேற்பட்டு தான் திருமணம் நடக்குது. வளவளன்னு பேச மாட்டீங்க, அதாவது கரெக்டாக பேசுவீங்க. இதுன்னா இதுதான், இது இல்லைன்னா இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை கூட எச்சா பேச மாட்டீங்க. அதனால ஒரு சிலருக்கு உங்களை மற்றவங்களுக்கு பிடிக்கவே செய்யும். ஆனாலும் பல நேரங்களில் நீங்கள் தெளிவாக பேசவும் கற்றுக்கணும். அப்படி பேசலைனாலும் சிக்கல் வர வாய்ப்பு இருக்குது. புதனோட நட்சத்திரங்கிறதுனால புத்தி கூர்மை உங்களுக்கு இருக்கும். அறிவுங்கிறது வேற, புத்தி கூர்மைங்கிறது வேற. இதுக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இல்லை. படிக்காத நிறைய ஆயில்ய நட்சத்திர நபர்கள் ஓஹோன்னு இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
உங்களோட மன காயங்கள், கஷ்டங்களை நீங்கள் சொல்கிறதா இருந்தால் புங்க மரம் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிங்க. நான் கடைசியில் கூட அந்த இலைகளை காமிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிட பிரார்த்தனை வச்சிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட்டு நல்லதும் கெட்டதுமே அது காமிச்சு கொடுக்கும். இருபத்தி ஒரு நாளில் அந்த புங்க இலைகளை நீங்கள் வெளியே போகும்போது உங்களோட பேக்கில் இல்லை ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது உங்களை காத்து நிற்கும். இதில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை வேணும். ஏதாவது ஒரு வெளியே பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அது உங்களுக்கு பிடிக்கும். அது இயற்கை சார்ந்த இடமோ ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்கள் ப வெளியே போகணுன்னு நினைப்பீங்க. உணவு பிரியர்கள் நீங்கள். அதாவது இனிப்பு காரம் ரெண்டுமே. ஒரு தடவை பார்த்தா இனிப்பு தான் பிடிக்கும்னு உங்கள் அம்மாவுக்கே குழப்பமாயிரும். இவனுக்கு இனிப்பு தானே பிடிக்கும்னு நினப்பாங்க, திடீர்னு பார்த்தா அதை விட்டுட்டு காரம் அப்படிம்பீங்க. அதுபோல் ரொம்ப ஒரு உணவில் வந்து இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க. இதை கேட்டுட்ருக்க நீங்கள் ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க, ஏதோ ஒரு விதத்தில் தந்தையாலேயோ உங்களாலேயோ ஒரு கடன் இருக்குது அப்படின்னா ஒரு முறை ராமேஸ்வரம் போய் வந்து பாருங்கள். அது அது நிறைய பேருக்கு அந்த கடன் தீர்றதுக்கான வழியை அந்த சிவபெருமான் கொடுத்துட்றாரு. முடிஞ்சால் பக்கத்துலேயே தேவிப்பட்டினோன்னு இருக்க அந்த கடலுக்குள்ளே இருக்கிற அந்த நவ கிரகத்தை கூட நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களோட குழந்தைகள் மேலே பிடிப்பு அதிகம். அதே போல் குழந்தைகளுமே உங்கள் மேலே அளவு கடந்த அன்பு வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு பெரிய குடுப்பினை தான். இதில் ஒரு விஷயம் சொல்லிக்கிறது என்னென்னா, பிள்ளைகள் தான் உங்களை பெற்றோராக அடைஞ்சதுக்கு நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருந்தால் தான் இந்த ஆயில்யத்தை பெற்றோராக அடைய முடியும். இது குழந்தைகளுக்கு ஒரு குறிப்பு. வளர்ப்பு பிராணிகள் ஏதாவது வளர்த்து வந்தீங்கன்னா உங்களோட கஷ்டப்படும் நேரங்கள்லாம் மனம் ரிலாக்ஸ் ஆகும். அது எதை வேணால் இருக்கலாம். ஒரு கிராமம் சார்ந்த இடமா இருந்தால் ஒரு ஆடு வளர்க்கலாம், நாய் வளர்க்கலாம், மீன், பூனை, மாடு இதெல்லாம் பார்க்கும்போது உங்களோட மனம் லேசாகும். செய்து பாருங்கள் வசதி இருந்தால். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களான நீங்கள் குழந்தை பருவமாக இருக் இருக்கும் போதிலிருந்தே மஞ்சள் பொடி அதை அம்மன் ஆலயங்களுக்கு உங்கள் கையால் இப்போ ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் உங்களோட அந்த கோயிலுக்கு தகுந்தது போல் நீங்கள் உங்கள் கையால் கொடுத்து வரலாம். ஏன் இதுக்கு காரணம் அப்படின்னா, சர்ப்பம் இணைஞ்சது போல் அப்படின்னு நம்ம சொல்கிறதால அந்த தோஷம் விலகிறதுக்கு நம்ம வந்து அம்மன் கோயில்களை நாடலாம். ஆயில்யமான நீங்கள் சிறு வயசில் கூடா நட்பு அப்படி இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை வீட்டுக்கு கொண்டு வருவீங்க. அதனால் நட்பில் பார்த்து பழகணும். உங்களுக்கு பெரும்பாலும் நட்புகள் கடைசி வரையிலுமே விரல் விட்டு என்ற நட்புகள் இருந்தால் பெருசு.
சங்கடங்கள் தீரணுன்னா உங்களோட குல தெய்வத்தை நீங்கள் வழிபடணும். முன்னோர் வழிபாடு உங்களுக்கு முக்கியம். கோளறு பதிகம் படிச்சுவாங்க. நிம்மதி இல்லாத நேரங்களில் இது நிம்மதியை தரும். பாம்பின் சொரூபமாக இருக்கிற தெய்வத்தை வழிபடுங்க. அதாவது ஸ்ரீரங்கன், அரங்கன் உட்பட நாகாத்தம்மா, திருநாகேஸ்வரம் போய் வரலாம் முடிஞ்சதுன்னா. புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் தூவி வழிபடலாம். இதெல்லாமே முடியல அப்படின்னா ந சிவராத்திரி வருது இல்லையா, மாதம் மாதம் அன்னைக்கு சாயந்தரமாக சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா சிவபெருமான ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட்டு வாங்க. அதுபோல் உங்களோட திருமணத்துக்கு முன்னாடி ஒரு முறை கொடுமுடி கோயில் போய் அந்த மண்ணை மிதிச்சுட்டு அங்கே இருக்க சிவனை வழிபட்டு வந்தீங்கன்னா கூட உங்களோட அந்த தோஷம் விலகும். இருபத்தி அஞ்சு வயது வரையிலும் உங்களோட வாழ்க்கை உங்கள் பெற்றோரோட பங்களிப்போடு இருக்கும். இருபத்தஞ்சுக்கு அப்புறமா நீங்கள் ஓரளவுக்கு உங்களை ஸ்டெடி பண்ணிக்குவீங்க. அந்த அளவுக்கு மன முதிர்ச்சி இருக்கும். அது ஏன்னு அப்புறம் பார்க்கலாம். உங்களுக்கு தந்திரங்கள் உண்டு எப்பயுமே. அது வந்து பயத்தால் வர்றது, கிரிமினல்னு சொல்ல முடியாது. பயத்தினால மாட்டிக்குவோமே அப்படிங்கிற ஒரு மன குழப்பத்தினால வர்றது. அந்த தந்திரங்களை எல்லா இடத்துலையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்போ நிறைய சறுக்களை சந்திப்பீங்க. ஏன்னா உங்கள் தந்திரம் தெரிஞ்சிருச்சுன்னா உங்கள் மேலே இருக்க மதிப்பு போயிடும் இல்லையா? நீங்கள் எந்த வேலை செஞ்சீங்கன்னாலும் அதுக்கு விசுவாசமாக நடப்பீங்க. முப்பது வயதுக்கு மேலெல்லாம் உங்களுக்கு உடல் பருமன், உடம்பு போடும். உங்கள் குடும்பத்தில் அரசு வேலை பார்த்தவங்க இல்லாட்டி பார்க்குறவங்க உண்டு. உங்கள் பரம்பரையில் தற்கொலை செய்தவங்க இருந்திருப்பாங்க. நீங்கள் அப்படியே பெரியவங்களை கேட்டு பாருங்க. உங்கள் நட்சத்திரத்தில் அகத்தியர் பிறந்திருக்காரு, மகாபாரதத்தில் வர்ற தர்மர் பிறந்திருக்காரு, நம்ம பாரத பிரதமர் இந்திரா காந்தி, இவங்கெல்லாம் பிறந்தது ஆயில்ய நட்சத்திரம். உங்களுக்கு புகழ்ச்சி பிடிக்கும். உங்களை யாராவது புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும், அது ஓகே தான். ஆனால் உங்களுக்கு பிடிக்காத செயலை ஒருத்தங்க செஞ்சாங்கன்னா சந்தர்ப்பம் பார்த்து பழி வாங்கணும் அப்படிங்கிற நினப்பு உங்களுக்கு அப்பப்போ வரும். அதை பயிற்சியில் தவிர்த்துருங்க. ரொம்ப ஜம்முன்னு இருக்கும் வாழ்க்கை. உங்களோட அதாவது உங்களோட அந்த கடகத்தில் செவ்வாய் நீசம். அதனால இதை நான் இப்போ சொல்கிறது பெண்கள் ஆயில்யத்துக்கு சொல்கிறேன். பெண்களுக்கு புருஷனுங்கிறது செவ்வாய். அப்போ நீங்கள் வந்து உங்கள் புருஷன்ட்ட அதீத அன்பு வச்சுருப்பீங்க. ஆனாலும் உங்கள் கணவரால் ஒரு அவ அவரோட சர்க்கிளில் ரொம்ப பிரியமாக இருக்காருன்னோ, இல்லை உங்களுக்கு பொருளாதாரத்தில் நீங்கள் நினச்ச அளவுக்கு அவர் பொருளாதாரத்தை ஈட்டி தர முடியல அப்படிங்கிற ரெண்டில் ஏதாவது ஒன்று இல்லை ரெண்டுமே கூட இருக்கும். ப அதாவது எண்பது சதவீத ஆயில்ய பெண்களுக்கு அந்த மாதிரி நேரத்துலலாம் அப்படி அவங்க ஒரு இறங்கு முகமாக பொருளாதாரத்துலலாம் இருக்கும்போது அவங்கள வந்து நீங்கள் மனதை நோகடிக்க கூடாது.
என்னங்க அவர் வந்து நான் இல்லாததை பொல்லாததை அவங்க குடும்பத்தில் சொல்கிறாங்க, அப்போ எப்படி நான் நோக்கடிக்காமல் நியாயத்தை கேட்காம இருக்க முடியும்னோ, இல்லை எதுக்குமே அவர் எதை தொட்டாலும் தொடக்கூடாததை தொடுறாரு, அதனால பொருளாதாரம் சரிவடையுது, நான் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வருது. இது போல் வந்தாலும் உங்களுக்கான கர்மா தான். நீங்கள் போன ஜென்மத்தில் கணவருக்கு கேர் கொடுக்காததால தான் இந்த ஜென்மா அப்படி உங்களுக்கு அமையுது. அப்போ நம்மளோட கர்மா படி நல்ல நேரம் வரும் பொழுது கண்டிப்பாக நமக்கான மேம்பாடு வரும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நம்மளோட கெட்ட கர்மா கரையுதுன்னு நீங்கள் ரொம்ப சாஃப்டாக சரி சரின்னு பக்குவப்படுத்தி போய்கிட்டு இருக்கும்போது உங்களோட நாற்பத்தைந்து வயதுக்கு மேலெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு எல்லாரும் அண்ணாந்து பார்க்கறது போல் உங்களோட குடும்ப சூழ்நிலை அமையும். அதுக்குள்ளே நீங்கள் அவசரப்படாதீங்க. எல்லாமே ஒரு கணக்கு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக அவங்களுக்கும் ஒரு அவங்களையும் ஒரு தோழமை உணர்வோடு உங்களால் கொண்டுட்டு போக முடியும். இது சரியான்னு பாருங்க. அதாவது பெரும்பாலான ஆயில்யம் நட்சத்திர ஆண்களுக்கு உங்களுக்கான மனைவி, அதாவது உங்களை விட ஆறு மாதம் மூத்தவங்க, ரெண்டு மாதம் மூத்தவங்க அப்படிங்கிற மாதிரி அமையிறாங்க. இல்லைன்னா உங்களோட ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சாவது உயரமான பெண்கள் உங்களுக்கு அமையிறாங்க. அப்படியான்னு கமெண்ட்டில் எழுதுங்க. ஆயில்யத்துக்கு ஒரு பெரிய கான்ட்ரவர்சி என்னென்னா, மாமியார் வந்து ஆகாது அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்கிறது நீங்கள் ரொம்ப பெருசுப்படுத்திக்க வேண்டாம். ஒரு பயத்தினால தான் ஆண்களுக்கோ பெண்களுக்கோ உங்களோட அந்த ஆயில்ய குழந்தைகளுக்கு நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய மா மா மாமியார் வந்து ஒரு பயத்தினால தான் அது போல் ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதெல்லாம் நீங்கள் சரி சரின்ட்டு நீங்கள் அதை வந்து ரொம்ப ஏற்றுக்கிட்டு அவங்கள பகை பண்ணிக்காமல் போய்க்கணும். எல்லா குடும்பத்துலேயுமே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே மாமியார்னா இப்படி அப்படிங்கிற கேசி பேசிட்டு தானே இருக்காங்க. அதனால நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க. அதே போல் இந்த ஆய் ஆயில்யத்தை கொண்டு வந்த குடும்பத்தாருக்குமே நான் இதை தெரிவிச்சுக்கிறேன். ஏதோ ஒரு காலகட்டத்தில் மற்றவங்களால் உங்கள் மேலே பழி சுமத்தப்பட்டு மனம் காயமடைவீங்க. அந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்கள் இப்போ நீங்கள் வந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருங்க, மனம் ரிலாக்ஸ் ஆகும். உங்கள் குடும்பத்திலையா இருக்கலாம், நெய்பராக இருக்கலாம், வேலை செய்கிற இடம், முதல் வரிசையில் இருக்க உறவுக்காரங்க, இப்படி ஏதோ ஒரு இது வரும். அது எல்லாத்துக்கும் வர்றது தானே. ரகசியங்கள் நிறைய மனசுக்குள்ளே நீங்கள் வச்சுருப்பீங்க. பெரும்பாலான ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்கள் சரியாக அமையறதில்ல. சில நேரங்களில் உங்களோட உணர்வை உங்கள் குடும்பத்தாராலேயே புரிஞ்சுக்க முடியாது. அப்படியா உங்கள் தாய் தகப்பனால், உங்கள் துணையால், உங்கள் குழந்தைகளாலேயே அப்படி ஒரு உணர்வு போராட்டம் இருக்கும் உங்களுக்கு. காலையில் இது நல்லா இருக்கும்பிங்க, சாயந்தரம் அது நல்லா இல்லைம்பிங்க. அப்போ மன போராட்டம் இருக்கிறதால தியானம் அவசியம்.
ஆயில்ய பெண்கள் தற்பெருமை நிறைய பேசுவீங்களாம்ல, அப்படியா? அது கூட பலருக்கும் காதில் புகை வர்ற அளவுக்கு பேசுவீங்களாமே, கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அதுவும் இல்லாமல் தற்பெருமை யாருக்கு தாங்க இல்லை, எல்லாத்துக்கும் இருக்குது. எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மனோபாவம் நிறைய பேர்த்துக்கு இருக்குன்னு ஜோதிட குறிப்பு சொல்லுது. அதை வந்து கொஞ்சம் நீங்கள் பயிற்சி எடுத்து விளக்கிக்க பாருங்கள். உங்களை விட மேம்பட்ட மனிதர்கள் சுற்றி வர இருக்காங்கங்கிறத நீங்கள் உணரணும். திசை வாரியாக பார்த்துடலாம். நீங்கள் புதனோட நட்சத்திரங்கிறதுனால முதல்ல உங்களுக்கு வரக்கூடிய திசை புதன் திசை. புதன் திசைங்கிறது பதினேழு வருஷம் நடைபெறும். நீங்கள் உங்கள் தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்தது போக மிச்ச மிச்ச திசை தான் புதன் திசையை நீங்கள் அனுபவிப்பீங்க. தோராயமாக பத்து வருடம் வரையிலும் வச்சுக்கலாம். ஏன்னா பாதம் நான்கும் முன்ன பின்ன உங்களுக்கு வரும். நல்ல புதனோட நட்சத்திரங்கிறதுனால அருமையாக படிப்பீங்க. ஆனால் அந்த படிப்புக்கு தகுந்த ஒரு அரவணைப்போ, ஒரு உங்களை ஒரு கிளாஸ் பண்ணக்கூடிய ஒரு கைதட்டல் அது கிடைக்காது. தந்தையோட அரவணைப்பு கம்மியாக இருக்கலாம் சிலருக்கு. அதாவது கம்மியானா நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, உங்கள் தந்தை வேற ஒரு இடத்துல வெளிநாடு வெளியூர் சம்பாத்தியம்னு போயிருப்பார். அது போல் சுக்கிரனும் குருவும் நல்ல இடத்துல, அதாவது நல்ல பார்வை பார்க்குறாங்க அப்படின்னா ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். குரு சுக்கிரன் பார்வை சரியாக அமையலைன்னா பத்து வயசுக்குள்ளேயே, அதாவது உங்களோட புதன் திசை பத்து வருஷம் வரையிலும்னு தோராயமாக போட்டிருக்கோம், அதுக்குள்ளேயே சுமைகள் பற்றிய அனுபவம் நிறைய பேருக்கு கிடைக்கும். அது என்ன, நீங்கள் நினச்சது கிடைக்கல அப்படின்னு சிலர் ஏங்குவீங்க. இந்த அனுபவம் ஸ்கூல்லையோ உறவுக்குள்ளேயோ இல்லை உங்கள் குடும்பத்துக்குள்ளேயோ பல விஷயங்களை புரியும் குணம் உங்களுக்கு வந்துடும். அடுத்த தசை கேது தசை. இது ஏழு வருஷம், தோராயமாக பத்து வயதுலேருந்து பதினஞ்சு வயது வரையிலும்னு வச்சுக்கலாம். சிறு வயதுலேயே உங்களுக்கு ஞானம் வரும். கேதுன்னா ஞானக்காரகன்னு சொல்கிறது. அதுவும் பாருங்கள், உங்களுக்கு சின்ன வயசில் வர்றதால எப்படி ஞானம் வரும்? பள்ளிக்கூடத்தில் உங்கள் கிளாஸ்மேட் பற்றி நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, கம்பேர் பண்ணிக்குவீங்க. அவனுக்கு இது கிடச்சிருக்கு, நமக்கு ஏன் இது கிடைக்கல? அவன் சரியாக படிக்க மாட்டேங்கிறான், குணமும் சரியில்லை, விதவிதமாக சாப்பிட்றான். கடவுள் எப்படி நம்மளும் தினம் சாமி படத்துக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு வரோம், நமக்கு ஏன் இப்படி நம்ம அம்மா இதையே கொடுத்து விட்றா, அவன் அவ்வளோ நல்லா இருக்கானே, இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு அவ்வளோ ஒரு ஞானம் வரும் உங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு பேரே நான் செல்லக்குட்டின்னு வச்சுருக்கேன். ஏன்னா இவ்வளோ சிறு வயதில் இந்த மாதிரியான ஞானம் வர்றதெல்லாம் ரொம்ப ஒரு தவிர்க்கக்கூடிய கஷ்டமான நிலை இல்லையா? இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் யாரும் சரியாக கவனிக்கலை அப்படிங்கிற ஒரு தாழ்வு, அந்த இன்ஃபீரியாரிட்டி இந்த பிஞ்சு மனசுக்கு அப்பயே வரும். அப்படியெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னா சுக்கிரன் குரு அருமையாக அமைஞ்சிருப்பாங்க. அதனால் சூப்பராக போகும் இந்த இது திசை. அடுத்தது சுக்கிர தசை இருபது வருஷம், தோராயமாக பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு இருபத்தெட்டு முப்பது வரையிலும்னு வச்சுக்கோமே. உங்களை டிசைன் பண்ணக்கூடிய தசை இதுதான். மேல் படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை முக்கிய ரோல் ப்ளே பண்ணுறது இந்த சுக்கிர திசை. சுக்கிரன் உங்களோட ஓன் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தாங்க உங்களோட அந்த வாழ்க்கை ஓட்டமே. சுக்கிரன் கெட்டிருந்ததுன்னு வைங்களேன், லவ் ஃபெயிலியர் வரும். சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்குது, அது வந்து நல்ல பார்வை பார்க்குது, சந்திரனை உங்கள் ராசியை பார்க்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்ததுன்னா, சுபர்களோட சேர்ந்து இருந்ததுன்னா அருமையாக போகும் இந்த சுக்கிர தசை. சரியில்லைன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரலாம். வந்ததுன்னா சரி சரின்னு போகணும். திரும்பவும் நம்ம அதை ரிப்பீட் பண்ண வேண்டியதில்லை. அந்த ஃபஸ்ட்டு பார்த்தோம் பாருங்கள், அதை வந்து நீங்கள் அப்படியே மைண்டுக்கு கொண்டு வாங்க. அதாவது உங்களோட துணை இப்படி தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்கள் மனம் கஷ்டப்படாது. உங்ககிட்ட தான் இருக்குது புரிதல், உங்ககிட்ட தான் வரணும். குறிப்பாக ஆண்களை விட ஆயில்ய ஆண்களை விட ஆயில்ய பெண்களுக்கு இது எடுத்துக்கணும். அடுத்து சூரிய தசை ஆறு வருஷம், முப்பது வயசுலேருந்து ஒரு முப்பத்தொம்போது நாற்பதுக்குள்ளே. ஏன்னா பாதம் வாரியான்னு வரும்போது அப்படி தான் வரும், கொஞ்சம் முன்ன பின்ன. உங்களோட பொருளாதாரம் மேம்பாடு அடையும் நேரம் நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, அதான் இந்த இந்த இடத்துல வருது. அப்பா கிட்ட அனுகூலம் கிடைக்காம போகக்கூடிய நேரம் கூட இந்த முப்பது டு நாற்பது. ஆண்களாக இருந்தா இருந்தால் உங்கள் அப்பாவை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு ரெண்டு வருடம் மூணு வருடமாவது அப்படி பிரிஞ்சு வாழ்வீங்க, அதுவும் நல்லது தான். ஒன்றா தான் இருக்கிறீங்க அப்படின்னா அப்பா வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த தொழிலிருந்து வெளியே வர்றது, ஓய்வு எடுக்கிறது, அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது, இதெல்லாம் இந்த சூரிய திசையில் நடக்கும். இந்த இடத்துல நீங்கள் நல்லா காதில் உள்வாங்கிறது, நீங்கள் சூரியன் கர்மாவை கொண்டவங்க. அப்போ அதெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் யார் யார் என்னங்கிறத பார்த்துட்டோம். சூரிய வழிபாடு இந்த அதாவது சூரிய கர்மா கொண்டு வந்ததுனால கண்டிப்பாக உங்களோட வாழ்நாள் முழுதும் காலையில் சூரியனை நீங்கள் வழிபடணும். கண்டிப்பாக இந்த சூரிய திசை ஆறு வருடம் நீங்கள் வழிபட்டுட்டு காலை சாதத்தை எடுத்துக்கணும். அடுத்தது சந்திர தசை பத்து வருஷம். இது தோராயமாக நாற்பது வயதுலேருந்து ஒரு ஐம்பது வயது வரையிலும் சந்திரனோட அமைப்பு உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத உங்கள் ஜோதிடர்கிட்ட ஒவ்வொரு திசைக்கும் ஆரம்பிக்கும் போதும் உங்கள் ஜோதிடர்கிட்ட ஒரு முறை கன்சல்ட் பண்ணிக்கிங்க. சிலர் வெளியூர் போய் சம்பாத்தியம் செய்வீங்க இந்த சந்திர திசை, இல்லை சும்மாவாவது நான் அப்படி வெளிநாடு போயிட்டு வரேன் அப்படின்னு போவீங்க. இது போல் பயணம் நடக்கும் இந்த சந்திர திசையில். சளி சம்பந்தப்பட்ட நோய் அணுகக்கூடிய நேரம் கூட இந்த நாற்பது டு ஐம்பதை சொல்லலாம். சுக்கிரன் சந்திரன் உங்களோட ஜாதகத்தில் இருக்கிறத பொறுத்து ஐம்பது பர்சன்ட் நன்மையும் ஐம்பது பர்சன்ட் சங்கடமுமே வரலாம். கண்டிப்பாக இந்த சந்திர திசை பத்து வருடமும் தினமும் தியானம் பண்ணிட்டு படுங்க, கஷ்டங்கள் பனி போல விலகும்.
அடுத்து செவ்வாய் தசை ஏழு வருஷம். இது ஐம்பது வயதுலேருந்து ஐம்பத்தேழு வயது வரையிலும் தோரா தோராயமாக. சகோதர வர்க்கத்தில் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருந்ததுன்னா அது முடியும். சிலருக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும், சுமூகம் அல்லது பிரச்சனை. செவ்வாய் அப்படின்னா ரத்தத்தை குறிக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஒரு சில நோய்கள் இருந்ததுன்னா அது ரொம்ப தீவிரமாகாமல் இருக்கிறதுக்கு மாதம் ஒரு முறை அந்த ரத்தத்தை வெளியே எடுக்கலாம். இப்போ தான் நம்மளுக்கு தான் சும்மா சுகர் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கே நம்ம அது போல் அதை எடுக்கலாம், இல்லை ப்ளட்டு டொனேட் பண்ணலாம். இதெல்லாம் செய்யலாம் இந்த ஏழு வருஷம். உங்களோட நிலம் சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் இதெல்லாம் எதுவும் வில்லங்கம் இருக்குது, இல்லை அது கிடப்பில் கிடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கக்கூடிய நேரம் இது. இல்லை உங்கள் தந்தை வழி சொத்துக்களை நீங்களும் உங்கள் சகோதர வர்க்கமும் பிரிச்சுக்கக்கூடிய நேரம்னு கூட இதை எடுத்துக்கலாம். இது ஆண்கள் ஆயில்யத்துக்கு. நீங்கள் பெண்கள் ஆயில்யமாக இருந்தால் அந்த ஏழு வருடத்துக்கு உங்களோட துணை கணவன் சொல்படி ஊ ஊன்னு கேட்டுக்கிட்டே போயிட்டீங்கன்னா பிரச்சனை கண்டிப்பாக கிட்ட வராது. பெண்கள் இந்த முருகன் வழிபாடு செய்யலாம். மலை மேலே இருக்க முருகனோ இல்லை தரையில் இருக்க முருகனோ சிவன் கோயிலில் இருக்க முருகனுக்கோ பெண்கள் ஆயில்யம் வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது உங்களுக்கும் உங்கள் துணைக்குமான அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, வராது. அடுத்தது ராகு தசை. இது வந்து பதினேழு வருஷம், பதினெட்டு வருஷம், ஐம்பத்தேழுல வயதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு வரையிலும் தோராயமாக வச்சுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே அந்த ரெண்டு பாம்புகள் பிணைஞ்சதுன்னு சொன்னோம் இல்லையா, ஃபஸ்ட்டே கேது அது வந்துருச்சு. அப்போ தான் அந்த சிறு வயதில் உங்களுக்கு ஞானம்லாம் வந்தது அப்படின்னு சொன்னது. இப்போ வந்து ராகு. உங்களோட கெட்ட கர்மா என்னென்னலாம் பண்ணிட்டு வந்திருக்கோம், முன் முன் ஜென்மத்தில் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்குங்கிறது இப்போ வெளிப்படுத்தக்கூடிய நேரம். அதனால ஆயில்ய நட்சத்திரக்காரங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி இருக்காது. உங்களோட கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும் பர்சன்டேஜ். நல்லது எது கெட்டது எதுன்னெலாம் உங்களுக்கு புரியும். அனுபவம் நிறைய சேகரிப்பீங்க. உங்களோட வாழ்க்கையை மற்றவங்களுக்கு நன்மையாக சொல்லுவீங்க, பாசிட்டிவ் விஷயங்களை சொல்லி தருவீங்க, சரி சரின்னு போய்க்குவீங்க. உங்கள் கூட ஆரம்பத்திலேருந்து வந்த அந்த முதிய மனிதர்கள் ஒவ்வொருத்தராக இழந்து வந்து இப்போ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சொற்ப நபர்கள் இருப்பாங்க. குழந்தைகளுக்கு குடும்பத்துக்கான விஷயங்களை சரி சரின்னு நீங்கள் ரொம்ப அருமையாக செய்து கொடுப்பீங்க. என்ன மாதிரியான நெகட்டிவ் இருந்தாலும் அதை இல்லாமல் பண்ணிக்கலாம். அதாவது தினமுமே தியானம் பண்ணிட்டு படுக்கும்போது உங்களோட மனம் சங்கடங்களை உணராது. அதுபோல் புங்க மரத்தை தேடி பிடிங்க. உங்களால் ஒரு சொம்பு தண்ணி கூட அதுக்கு விடுங்க. இல்லை அப்படி இல்லை தூரத்தில் ஆஃபீஸ் அங்கே போல தான் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு இலையை உங்களோட பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்க பெண்களாக இருந்தால் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற மாதிரி ஒரு ரெண்டு இலைகளை வைங்க. கண்டிப்பாக புங்க மரம் உங்களோட உணர்வுகளை உள்வாங்கி உங்களுக்கான ரிசல்ட்டை அற்புதமாக தரும். எனக்கு கிடைச்சதால உங்களுக்கு நான் அந்த இலைகளை காமிக்கிறேன். இது பாருங்கள், பூ பூக்கிற தருவாயில் இருக்குது. இந்த பதிவு யாருக்கு தேவையோ ஆயில் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்வோம் என்றும் நலமுடன்.